உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தம் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற புலம்பெயர்ந்த இலங்கை தமிழருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற 103 முகாம், அந்த 103 முகாமில் வசிக்கக்கூடிய 19,660 குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக 10,469 வீடுகள் அவங்களுக்கு கட்ட வேண்டும் என்று தன்னுடைய 110 அறிக்கையில் அறிவிக்கப்பட்டு அதற்காக 620 கோடி ரூபாய் ஒதுக்கி தந்தார்கள். அதனுடைய முதல் கட்ட பணி 3510 வீடுகள் 186 கோடியிலும், இரண்டாம் கட்ட பணி 3989 வீடுகள் 228 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், மூன்றாம் கட்டமாக 3000 வீடுகள் 206 கோடி மதிப்பீட்டு ஒதுக்கப்பட்டு இன்றைய தினம் மொத்த வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட வீடுகள் 3246 வீடுகள், ஒப்படைக்கப்பட்ட தயார் நிலையில் இருக்கின்ற வீடுகள் 772 வீடுகள், பள்ளிகள் நடைபெற்று வரும் வீடுகள் வந்து 5000 பணிகள் நடைபெற்று வருகிற 5527 வீடுகள், நிலுவையில் உள்ள கட்டட வீடுகள் வந்து 426. அது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த பெத்திக்குப்பம் நம்முடைய மாவட்டத்தில் அடங்கி இருக்கின்ற பெத்திக்குப்பம் 198 வீடுகள் கட்டப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 168 வீடுகள் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. முடிக்கப்பட்டு மிக விரைவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருக்கரங்களால் இவைகள் திறந்து வைக்கப்பட இருக்கின்றன. அதனுடைய பணிகளை ஆய்வு செய்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போன்று நானும் அதே போல சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலரும் நேரடியாக பார்வையிட்டோம்.
கடந்த ஆட்சியில கட்டப்பட்ட பசுமை வீடுகள் வந்து பயனில்லாம போச்சு.
ஆமா,
அது வந்து இடிக்கப்பட்டு இப்போ வந்து தரமா கட்டினுக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்க கட்டுற வீடுகளுக்கு இடையில கட்டப்படுற கழிவுநீர் கால்வாய், அதாவது மழைநீர் கால்வாய் வந்து வெளியேறும் பஸ் இல்லாம உள்நோக்கிய போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தண்ணீர் வெளியேறும்
இன்னும் பணிகள் முடிக்கல. பணிகள் முடிக்கிறதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு இருக்குது. இது ஆரம்பிச்சீங்க என்ன அர்த்தம்? இன்னும் பணிகள் முடிக்கல. பாத்தீங்களா, இப்ப காவல் பணி நடந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா, நீங்களும் பாத்தீங்கல்ல?
பாக்குங்க.
குற்றம் மட்டும் குறிக்கோளை வச்சுன்னு பேசக்கூடாது. அவங்க இருக்கிற மனநிறைவும் பாருங்க, 99.9% நல்ல காரியம் நடந்திருக்கு. இந்த ஒரு காரியம் ஒன்று முடிக்காத நடந்துட்டு இருக்க வேலையை கூட அது ஒரு குற்றமா பேசுறீங்க.
குற்றம் ஒன்றும் குறிக்கோள் கிடையாது. இதுக்கு முன்னாடி கட்டின இது நம்ம ஆட்சியில கட்டப்பட்ட வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திறப்பு அப்பவுமே வந்து தண்ணீர் வடிஞ்சு வெளியேறி அதுக்கப்புறம் வந்து மேல் பூச்சி வேலை நடைபெற்றது.
இப்ப கதையை பேசுங்க. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல பணிகள் நல்லா சிறப்பாக நடந்திருக்கிறோம். அது வரைபடமும் உங்களுக்கு தரோம், பார்த்துக்கங்க.
ஐயா, தமிழகம் முழுவதும் இலங்கை அகதிகள் முகாம்ல இருந்து அவங்க சொந்த நாடுகளுக்கு திரும்பினவங்க இது வரைக்கும் எத்தனை பேர்?
ஏங்க
தமிழகம் முழு சொந்த நாடு விருப்பத்தின் பேர்ல போலான்னு.
அவங்க விருப்பப்பட்டா அவர்களை அனுப்ப தயார். ஆனா அவங்க விருப்பம் இருக்கக்கூடிய வேற குறைய 59,000க்கும் மேற்பட்ட நம்முடைய தொப்புள் குடி உறவுகள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் 103 முகாம்லையும் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இங்கதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அத்தனையும், அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான அரிசி, 12 வயசு மேற்பட்டவங்களுக்கு 12 கிலோ அரிசி, 12 வயசு கீழே 15 வயசு கீழே உள்ளவங்களுக்கு 6 கிலோ அரிசியும், அதே போன்று குடும்பத் தலைவருக்கு 1500 ரூபா, அதே போன்று அவங்க அடுத்த மெம்பர்களுக்கு வந்து 1000 ரூபா, சிறு பிள்ளைங்க 1ல இருந்து 10 வரைக்கும் படிக்கிற இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு 500 ரூபா. அது மட்டும் இல்லாமல் பாலிடெக்னிக் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 10,000 ரூபா, பிஎஸ்சி பிகாம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து 15,000 ரூபா, எம்எஸ்சி எம்காம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 20,000. அதுக்கு மேற்கொண்டு படிக்கணும் அரசு மொத்த செலவு எடுத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இருக்கக்கூடிய 821 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 1,25,000 வரைக்கும் வாங்கிட்டு சுய பெண்கள், அப்படி நம்முடைய தொப்புள் குடிகள் ஒருவராக இருக்கக்கூடிய அந்த நம்ம புலம்பெயர்ந்த தமிழ் பெண்கள்லாம் சொந்த காலில் நிற்கணும், சிறுதொழில் ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு 1,25,000 அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்ப கட்டப்படுற வீடுகள் அவங்களுக்கு கிட்ட 6 கோடியில் நம்ம ஒதுக்கப்பட்டிருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எறும்புக்கும் புத்து இருக்கு, குருவிக்கும் கூடு இருக்கின்ற அடிப்படையில் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்று அனைத்து பணிகளும் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் சிறப்பான முறையில் செய்தார்.
தேவகி கணவனார் பெயர் செல்வம், அவர் திருமதி மஞ்சு. காயத்ரி கணவனார் பெயர் ஆனந்த், தாயார் செண்பகவல்லி. செல்வி ஷாலினி ஜம்புலிங்கம், தாயார் செண்பகவல்லி.
Sir.
பேசுங்க. அம்மா, கேமரா.
போங்க போங்க.
இது வேண்டாம் சார், இந்த ஸ்டெப் வேண்டாம்.
பழகமா இதோ எடுத்துறேன்.
சார், இப்படி வந்து இந்த ஸ்டெப் வேண்டாம்.
திறக்க போறாங்க இப்போ. அப்ப இந்த மாதிரி வரகுறையா இருந்தா என்ன அர்த்தம்?
நீங்க எல்லாத்தையும் அந்த ஆறு கான்ட்ராக்டர் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் daily on day to day basis நீங்க அவங்க கிட்ட ரிப்போர்ட் வாங்க. ரிப்போர்ட் வாங்கி எனக்கு 6 மணிக்கு சப்மிட் பண்ணுங்க.
ஒன்றும் இல்லை மேடம், அடுத்த வாரம் நான் வரேன். அடுத்த வாரம் வருமா? அடுத்த வாரம் திங்கள் நான் வரேன்.
அடுத்த வாரம் வரப்ப வீடு கம்ப்ளீட்டா முடிஞ்சிருக்கணும். ரோடுல ட்ரெயின் முடிஞ்சு ரோடு ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். அப்படி இல்லைன்னா then we will take severe action சொல்லி
நாங்கள் சிஎம் ரொம்ப வருத்தப்படுறோம். முடிச்சிடணும், நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிடணும். நம்ம கிட்டத்தட்ட 10,000 வீடு கட்ட வேண்டியிருக்கு.
சார். நம்மளுக்கு இந்த 4 months.
10,000 வீடு கட்டன்றப்போ நம்ம எவ்வளோ உள்ள இருக்குன்ட்டு மொத்தம் முகாமில் அத்தனை முகாமில் பார்த்தீங்கன்னா 29 முகாம், 29 முகாம் இந்த வேலையை நடந்தது. போன வாரம் இது திருவண்ணாமலை அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக எல்லாம் முடிஞ்சு அவங்க தேவையான ரோடெலாம் கேட்டாங்க. ரோடுக்கு வந்து கூட எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது ஒரு 4 லட்சம், 4 லட்சம். இப்போ நம்ம கேட்ட மாதிரி 4 லட்சம் 4 கோடி கேட்டிருக்கோம்.
Yes sir, yes sir, yes sir, yes sir, yes sir.
அதுக்கும் ஓகே பண்ணிட்டாங்க. பண்ணுறது பெருசில் வேலை செய்யணும்ல. அங்கே ஒர்க்கு அருமையாக பண்ணாங்க. நம்ம நைட்டு டே அதுக்கு முன்னாடி நீங்கள் மரம் நட்டுருங்க. முதல்ல மரத்தை வந்து ஒரு பெரிய பெரிய மரத்தை வாங்கிட்டு.
நம்ம அது பண்ணிடுவோம் சார். நான் அது ரெடி பண்ணேன்.